Yaks burger நேபாள உள்ள லுக்லா, இங்க இருந்து தாங்க மவுண்ட் எவரெஸ்ட் போக முடியும். இங்க ரெஸ்டாரண்ட் எல்லாம் முழுவதுமே மரத்துல தான் இருக்கும். இந்த யாக்ஸோட கறியை சாப்பிட்டு பார்ப்போமா?
இதுதான் அந்த யாக் பர்கர்.
நல்லா வெஜிடபிள்லாம் போட்டு ஃப்ரெஷ்ஷா பண்ணி கொடுத்தாங்க.
இந்த யாக் வந்து ரொம்ப ஹார்டா இருக்கும், ஆனா தோல் தான் அப்படி. உள்ள வந்து ரொம்ப soft. Chicken burger, fish burger, beef burger அதெல்லாம் இருக்கு. ஆனா யாக் பர்கர் பார்த்தீங்களா, வித்தியாசமா இருக்கு. இது நேபாளில் தான் கிடைக்கும். ரொம்ப சாஃப்டா இருக்குங்க. இந்த யாக் மீட்டு சாப்பிட்டோம்னா உடம்பு பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கும் நம்புறாங்க.
இந்த யாக்ஸோட லிவரு, மீட்டு, சூப்பு எல்லாமே கிடைக்குதுங்க.
யாக் மீட் வந்து டெண்டரா இருக்கும்.
இந்த கறியில ஹை ரிச் புரோட்டீன் இருக்கு.
பார்க்க தான் ரொம்ப ஹார்டா இருக்க மாதிரி தெரியுது, ஆனா பாருங்க
ரொம்ப சாஃப்ட், டெலிஷியஸ்ங்க.
நேபாளில் மசாலா டீயும் ரொம்ப நல்லா இருக்கும், ஜிஞ்சர் டீயும் ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா காரமாக ஸ்பைசியாக சாப்பிட்டுட்டு ஒரு மசாலா டீ குடிச்சோம்னா வா, ரொம்ப நல்லா இருக்கும். நேபாள் வந்தால் கண்டிப்பாக யாக் பர்கர் ட்ரை பண்ணுங்க.
இந்த ரெஸ்டாரண்ட் பாஸ் ரொம்ப ஃப்ரெண்ட்லி, நன்றி சொன்னேன்.